அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இன்றைக்கி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதிக்கான நடப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆசியான் நாடுகளுக்கு இந்தியா உறுதுணை. நம்ம முன்னாடியே பார்த்து தான் ஆசியான் இந்தியா மாநாடு வந்து மலேசியாவில் நடக்க போகுது, சரிங்களா? அதில் வந்து பத்து நாடுகள் இருக்குது. அதனுடைய நாற்பத்தி ஏழாவது உச்சி மாநாடு தான் மலேசியாவுடைய தலைநகர் கோலாலம்பூரில் நடக்குது. அந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக ஆசியான் மற்றும் இந்தியா இடையிலான இருபத்தி ரெண்டாவது உச்சி மாநாடு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றுச்சு. உலக மக்கள் தொகையில் நான்கில் ஒரு பங்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாம் தெற்குலகின் கூட்டாளிகளாக விளங்குகிறோம். அடுத்த இந்தியாவின் கிழக்கு நோக்கு கொள்கையில் ஆசியான் முக்கிய தூணாகும். கடல்சார் பாதுகாப்பு மற்றும் நீல பொருளாதாரத்தில் பரஸ்பர ஒத்துழைப்பு வேகமாக வளர்ந்து வருகிறது. அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை ஆசியான் இந்திய கடல்சார் ஒத்துழைப்பு மேம்பாட்டு ஆண்டாக அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த மாநாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஆசியான் இந்தியா கடல்சார் ஒத்துழைப்பு மேம்பாட்டுக்கான ஆண்டாக வந்து அறிவிக்கிறாங்க. அதே போல் கல்வி, சுற்றுலா, அறிவியல், தொழில்நுட்பம், சுகாதாரம், பசுமை எரிசக்தி, இணைய பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த தீவிர முயற்சி வந்து மேற்கொண்டுட்டு வராங்க. நம்ம முன்னாடியே பார்த்தோம், இந்த ஆசியான் இந்தியா உச்சி கூட்டமைப்பு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் வந்து நிறுவப்பட்டது. இருதரப்பு உறவுகளும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஒரு தரம் உயர்த்தப்பட்டிருக்காங்க. இதே வந்து ஆசியான் ஆசியான் ஏஷியான் இருக்குல்ல, ஏஷியான் மாநாடு பார்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வந்து அந்த ஏஷியான்ற அமைப்பு உருவாக்கி ஆயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து இந்தோனேஷியாவில் முதல் மாநாடு நடந்திருக்கும். ஸோ ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க இதை. அடுத்தா நீதி பரிபாலனத்துக்கு அடிப்படை உட்கட்டமைப்பு அவசியம்னு சொல்கிறாங்க. என்னென்னா நீதிமன்றம் வந்து உச்சநீதிமன்றம் இருக்குல்ல, சரி உயர்நீதிமன்றம் வந்து அண்மையில் வந்து புதுப்பிச்சிருப்பாங்க, அதுக்கு தான் அதை சொல்லியிருப்பாங்க. சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சட்டக்கல்லூரி கட்டடம் திறக்கப்பட்டது. நூற்றாண்டு கடந்து சட்டப்படிப்பு பயிற்றுவித்த இந்த வளாகத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மாணவர்களிடையே கலவரம் ஏற்பட்டது. இதையடுத்து இந்த கல்லூரி இடமாற்றம் செய்யப்பட்டது. பின்னர் இந்த பாரம்பரிய கட்டடத்தை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வசம் வந்து தமிழக அரசு ஒப்படைத்தது. ஸோ முன்னாடி கோர்ட்டு வளாகத்தில் தான் சட்டக்கல்லூரி செயல்பட்டுச்சு. ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த காலேஜ் இந்த பில்டிங் வந்து கோர்ட்டுக்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ அதை தான் வந்து புனரமைச்சு கொடுத்துருக்காங்க. நாட்டிலேயே பழமையான உயர்நீதிமன்றங்களில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒன்று. ஆனால் நம்ம புக்கில் நாட்டிலேயே மிக பழமையான உயர்நீதிமன்றம் பார்த்திங்கன்னா கல்கத்தா உயர்நீதிமன்றம் தான். இது உயர்நீதிமன்றத்தை பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று சட்டத்தின்படி தான் வந்து உயர்நீதிமன்றம் வந்து தொடங்கியிருப்பாங்க, சரிங்களா? அதன் படிப்படியில் மும்பை உயர்நீதிமன்றம் ஆகஸ்ட் பதினாலு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டுலேயும், கொல்கத்தா உயர்நீதிமன்றம் ஜூலை ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டுலேயும், சென்னை உயர்நீதிமன்றம் ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டுலேயும் நிறுவியிருப்பாங்க. அப்போ மிக பழமையான உயர்நீதிமன்றம்னா கொல்கத்தா தான். ஸோ இப்போ வந்து அந்த கட்டிடத்தை வந்து புனரமைக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் வந்து இருபத்தி மூணு புள்ளி பதிமூணு கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சு இப்போ அந்த கட்டிடத்தை வந்து புனரமைச்சிருக்காங்க.
அடுத்து ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஆதிதிராவிடர் பழங்குடியினர் எழுத்தாளர்களுடைய படைப்புக்கு ஊக்கத்தொகை. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய சமுதாயத்தை சேர்ந்த எழுத்தாளர்களின் படைப்புக்கு தமிழக அரசு வந்து ஊக்கமளிக்க அவருடைய படைப்புக்கு ஒரு லட்ச ரூபா வழங்குது. அதன் அடிப்படையில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமுதாயத்தை சேர்ந்த ஒன்பது எழுத்தாளர்களும் பிற சமுதாயத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், ஆனால் அவங்க வந்து ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பற்றி படைப்பு எழு எழுதியிருக்கணும். அப்போ மொத்தம் பதினோரு படைப்புகளுக்கு வந்து தலா ஒரு லட்சம் வந்து அளிக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தா உடல் பருமன் விழிப்புணர்வு ஓட்டம். என்னென்னா உடல் பருமன் மற்றும் எலும்பு அடர்த்தியான பாதிப்பு குறித்த விழிப்புணர்வு ஓட்டத்தை துணை முதல்வர் தொடங்கி வச்சுருக்காங்க. அப்போது அந்த உடல் பருமன் மற்றும் எலும்பு அடர்த்தியான பாதிப்பு பேர் வந்து ஆஸ்டியோபோரோசிஸ், சரிங்களா? அதே போல் நலம் காப்போம் ஸ்டாலின், நலம் காப்போம் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்தது தான் ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கியிருப்பாங்க. அதன் மூலிமா சிகிச்சையை வந்து ஆலோசனை கேட்டுக்கலாம், நம்ம வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் வந்து அந்த நலம் காப்போம் ஸ்டாலின் இருந்துச்சு. அடுத்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. அது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிதம்பரத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊரக பகுதியில் வந்து மக்களுக்கு வந்து அரசு சேவை வந்து சுலபமாக கிடைக்கணும் அப்படின்ட்டு ஊருக்கு ஊர் வந்து ஒரு ஒரு வாரமும் முகாம் அமைப்பாங்க, சரிங்களா? ஒரு ஒரு பகுதியிலையும் முகாம் அமைச்சு மக்களுடைய விண்ணப்பத்தை வந்து சேகரித்து அதன் மூலிமா அவங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றுறது தான் வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். அடுத்த சென்னை பல்கலைக்கழகத்தில் வந்து காப்பீட்டு கணக்கு அறிவியல் பிரிவு தொடக்கம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகம் உருவானது. லண்டன் பல்கலைக்கழகத்துக்கு இணையாக பல துறைகள் வந்து வடிவமைக்கப்பட்டன. அதில் ஒன்றான புள்ளியியல் துறை காப்பீட்டு கணக்கு அறிவியல், அது ஆக்சுரியல் சயின்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த தலைப்பில் வந்து ஒரு பாடத்திட்டம் வந்து இருந்துச்சு. ஸோ அதை எடுத்துட்டாங்க, திரும்ப வந்து இன்ட்ரோ பண்ணுறாங்க அதை. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா சென்னை பல்கலைக்கழகம் வந்து எந்த அமைப்பை கொண்டு உருவாக்கப்பட்டதாலும் லண்டனில் இருக்க பல்கலைக்கழகத்தை பற்றி தான். அடுத்து நம்ம இந்த நியூஸ் முன்னாடியே பார்த்தோம். இந்திய கடல்சார் வார சர்வதேச மாநாடு மும்பையில் வந்து தொடங்கியிருக்காங்க. இந்திய கடல்சார் வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ற சர்வதேச மாநாடு மும்பையில் அக்டோபர் இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் நடக்குது. மாநாட்டில் வந்து பதினோரு நாடு கலந்துக்குது. கிட்டத்தட்ட வந்து பத்து லட்சம் கோடிக்கு மேல் வந்து மதிப்பிலான சுமார் ஆறுநூறு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து நடைபெற இருக்காங்க. ஸோ தெரிஞ்ச வேண்டிய இந்திய கடல்சார் வாரம் எங்கே நடக்குதுன்னா மும்பையில். அடுத்த இது நமக்கு பழைய நியூஸ் தான். ஜப்பானுடைய முதல் பெண் பிரதமர் ஷின்கோ சனே தகாய்ச்சி, அவங்க தான் வந்து ஜப்பானுடைய முதல் பெண் பிரதமர். இவங்க வந்து எந்த கட்சினா ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சி. அடுத்த திருக்குறள், வீறு எய்தி மாண்டார் வினை திட்பம் வேந்தன்கண் ஊறு எய்தி உள்ளப்படும். செயல்திறனால் பெருமை பெற்று உயர்ந்தவரின் வினை திட்பமானது நாட்டை ஆளும் அரசனிடத்திலும் எட்டி மதிக்கப்பட்டு விளங்கும். அதிகாரம் வினைத்திட்பம். நம்ம சிலபஸில் இருக்குது, நல்லா பார்த்துக்க இந்த குறளை. அடுத்தது வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டு என்னென்னா வாக்காளருடைய பட்டியல் வந்து திருத்தம், அதுதான் பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி மூணில் வந்து தமிழ்நாட்டில் திருத்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவர்களுக்கு பிறப்புச் சான்று, அதாவது கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வகையான ஆவணத்தை கொண்டு நம்ம வந்து ஓட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருப்போம். ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து தேசிய கல்விக் கொள்கையில் பள்ளி பாடத்திட்டங்களை வடிவமைக்க மாநிலங்களுக்கு அதிகாரம் உண்டு. பள்ளி பாடத்திட்டங்களை வடிவமைப்பதில் மாநிலங்களுக்கு தேசிய கல்விக் கொள்கையில் அதிகாரம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தேசிய கல்விக் கொள்கையில் வந்து மாநிலத்துக்கான பாடத்திட்டத்தை வந்து மாநிலமே வந்து வடிவமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தா இதில் வந்து தேசிய கல்விக் கொள்கை இது குறித்த ஒரு குழு வந்து உருவாக்கியிருப்பாங்க. யார் தலைமையில்னா கஸ்தூரி ரங்கன் தலைமையில். இந்த குழு ரெண்டாயிரத்தி பதினேழு தான் அமைக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் அறிக்கை வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே போல் மாநிலத்தில் தமிழ்நாட்டில் வந்து யாருடைய தலைமையில் கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டதுன்னா முருகேசன் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழ்நாடு அரசு உருவாக்கியிருக்கும். அடுத்த வேளாண் விளைபொருள்களுக்கு நூறு மதிப்பு கூட்டும் அலகுகள். தமிழ்நாட்டில் வந்து ஐம்பது கோடியில் வந்து நூறு மதிப்பு கூட்டும் அலகுகள் வந்து தமிழக அரசு அமைக்கப்படுறதா சொல்கிறாங்க. இதன் மூலிமா தமிழக அரசு மதிப்பு கூட்டும் அலகுகளை அமைப்பதன் நோக்கமே வேளாண் பொருட்களுடைய விலை வீழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பது தான். அறுவடை காலங்களில் தக்காளி உள்ளிட்ட விலையை வந்து வீழ்ச்சியை சந்திக்கும் போது விரக்தி அடையும் விவசாயிகள் தக்காளி உற்பத்தி பொருட்களை வந்து சாலையில் கொட்டி சம்பவங்கள் வந்து நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தின் முதல் ஐந்தாண்டுகளுக்கு ஐந்து சதவீத வட்டியை மாநில அரசும் மூன்று சதவீத வட்டியை மத்திய அரசும் மீதி வந்து மானியமாக வழங்குகின்றன. இதனால் விவசாயி ஒரு சதவீத வட்டியை மட்டும் கட்டினா போதும். ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா அஞ்சு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு மாநில அரசு கட்டும், மூணு சதவீத வட்டியை வந்து மத்திய அரசு கட்டும், மீதி ஒரு சதவீதம் மட்டும் விவசாயி கட்டினா போதும். ஸோ இந்த மதிப்பு கூட்டு இந்த பொருட்களை பற்றி ஆராயறதுக்கு ஒரு க கமிட்டி அமைச்சிருப்பாங்க மத்திய அரசு. யார் தலைமையில்னா அசோக் தல்வாய் குழு தலைமையில் வந்து அமைச்சிருப்பாங்க. அப்போ மதிப்பு கூட்டு அலகுகளை வந்து அமைக்கிறதுக்கு மத்திய அரசு யார் தலைமையில் குழு அமைச்சதுன்னா அசோக் தல்வாய். அடுத்த செஷல்ஸ் அதிபர் பதவியேற்பு விழாவில் சி பி ராதாகிருஷ்ணன் பங்கேற்பு. செஷல்ஸ் புதிய அதிபராக பேட்ரிக் ஹெர்மினி ஞாயிற்றுக்கிழமை பதவியேற்றார். நமக்கு முன்னாடியே படிச்சிருப்போம். இந்திய தேசிய இராணுவத்தின்ற ஒரு தமிழ் நைன்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா கேப்டன் தாசன் அவர் வந்து செஷல் நாட்டு தூதுவராக முன்னாடி வந்து பணிபுரிஞ்சிருப்பார். ஸோ இப்போ வந்து செஷல்ஸுடைய புதிய அதிபராக இருக்கான் பேட்ரிக் ஹெர்மினி. அடுத்து ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் பத்து கோடி குடும்பங்களுக்கு ஆண்டு தலா ஐந்து லட்சம் மருத்துவ காப்பீட்டு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் இந்த திட்டத்தில் அண்மையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். நாட்டின் சுகாதாரத்துக்கு கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் ரெண்டாயிரத்தி பதினாலில் முந்நூற்றி எண்பத்தி ஏழாக இருந்த மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை இப்பொழுது எட்நூறாக உயர்ந்துள்ளது. அதே போல் எம்பிபிஎஸ் கல்லூரியும் வந்து அதிகரிச்சிருக்காங்க. இப்போ வந்து படி இருபத்தி ரெண்டு எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து அமைக்க முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ ஆயுஷ்மான் பாரத் திட்டம் மூலிமா பத்து கோடி குடும்பம் வந்து அஞ்சு லட்ச ரூபா மருத்துவ காப்பீடு தராங்க. எழுபது வயசுக்கு மேலே இருக்க மூத்த குடிமக்களும் இதில் வந்து சேர்க்கப்பட்டுட்டாங்க. அதே போல் மருத்துவக் கல்லூரி வந்து முந்நூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து இப்போ வந்து எட்நூறாக ஆயிருக்கு. இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி மூணு. அடுத்தா சீனா பெய்ஜிங் இந்திய தூதரகத்தில் ரவீந்திரநாத் தாகூர் சிலை. என்னென்னா சீன தலைநகர் பெய்ஜிங்கில் உள்ள இந்திய தூதரகத்தில் அந்நாட்டில் பிரபல சிற்பியின் யுவான் ஷிகுன் செதுக்கிய இந்தியாவின் புகழ்பெற்ற கவிஞர் ரவீந்திரநாத் தாகூருடைய மார்பளவு சிலை வந்து திறக்கப்பட்டிருக்காங்க. எங்கன்னா சீன தலைநகர் பெய்ஜிங்கில். சரிங்களா? அவர் யார் வடிவமைச்சார்னா யுவான் ஷிகின் அவர் தான் செதுக்கியிருக்காரு. இந்திய தூதர் பிரதீப் ராவத் பேசியதாவது, சுமார் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு தாகூர் இந்தியாவுக்கு சா தாகூர் சீனாவுக்கு வருகை தந்த நிகழ்வு தான் வந்து இந்த நாகரிக பயணத்தில் ஒரு மிக முக்கிய மைல்கல்னு சொல்கிறாங்க. ரவீந்திரநாத் தாகூர் தனது வாழ்நாளில் வந்து மூணு முறை வந்து சீனாவுக்கு வந்திருக்காரு. அவருக்கு அதனால தான் சிலை வச்சுருக்காங்க. இப்போது சீனாவின் அறுபது ஆண்டு விழாவை குறிக்கும் வகையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பில் நவீன சீனாவின் வளர்ச்சிக்கு அதிகம் பங்களித்த ஐம்பது வெளிநாட்டினர் பட்டியலில் இந்தியாவில் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவும் தாகூரும் இடம்பெற்றிருந்தனர். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து அவங்களுடைய அறுபதாம் ஆண்டு நினைவு வந்து கொண்டாடிருக்காங்க. ஸோ அதில் வந்து தாகூரும் நேருவும் இடம்பெற்றிருக்காங்க. இந்த சிலை ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சவோயாங் பூங்காவில் நிறுவப்பட்டது. பெய்ஜிங்கின் இந்திய தூதரகம் ஒவ்வொரு ஆண்டும் இங்கு தான் காந்தி ஜெயந்தி வந்து கொண்டாடுறாங்க. அப்போ அதே போல் வந்து இந்த யுவான் ஷிகுன் இருக்கார்ல, இப்போ வந்து தாகூருடைய சிலையை வந்து செதுக்கியிருக்காரு. இதுக்கு முன்னாடி மகாத்மா காந்தி வந்து சிலையை செதுக்கியிருக்காரு. அந்த சிலை வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சவோயாங் பூங்கா அப்படின்ற இடத்த நிறுவப்பட்டது. அங்கே தான் ஒவ்வொரு ஆண்டும் காந்தி ஜெயந்தி வந்து கொண்டாடுறாங்க. அதே போல் பகவத்கீதையானது ஞானத்தின் அமுதம் என்றும் இந்திய நாகரிகத்தினுடைய ஒரு சிறு வடிவம் அப்படின்னு சீன அறிஞர்கள் வந்து வியந்து பாராட்டுறாங்க. அப்போ ஞானத்தின் அமுதம், இந்திய நாகரிகத்தின் ஒரு சிறிய வடிவம்னு சீனர்கள் எதை போற்றாங்கன்னா பகவத்கீதையை. சீன அறிஞர்கள் பகவத்கீதையை இந்தியாவின் தத்துவ களஞ்சியம் என்று வர்ணிச்சிருக்காங்க. ஸோ அதை பார்க்க வேண்டியது சீனாவில் வந்து தாகூருக்கு சிலை வச்சுருக்காங்க. அதே போல் காந்திக்கு ஆல்ரெடி சிலை இருக்குது. சரிங்களா? பகவத்கீதையை வந்து ஞானத்தின் அமுதம், இந்திய நாகரிகத்தினுடைய சிறிய வடிவம், தத்துவ களஞ்சியம்னு சொல்கிறாங்க. அடுத்த சுதேசி பொருட்களுக்கு மக்கள் ஆதரவு அதிகரிப்பு. வந்தே மாதரம் நூற்றி ஐம்பது ஆண்டு. நாட்டு மக்கள் நூற்றி நாற்பது கோடி பேருக்கு ஒற்றுமையின் சக்தியை நிரப்பும் தேசிய பாடலான வந்தே மாதரம் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் இயற்றப்பட்டது. ரவீந்திரநாத் தாகூர் இது முதன் முதலே வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா மாநாட்டில் பாடியிருப்பார். இந்த பங்கிம் சந்திர சட்டர்ஜியால் வந்தே மாதரம் பாடல் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் தான் வந்து எழுதியிருப்பார். ஸோ என்னோட நூற்றி ஐம்பது ஆண்டு ஆனது தான் வந்து இப்போ சொல்கிறாங்க. அதே போல் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் நூ முப்பத்தி ஓராம் தேதி அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி கொண்டாடப்படுது. அதுதான் வந்து இந்தியாவுடைய ஒற்றுமை தினம்னு சொல்லுவோம் நம்ம. அடுத்ததாக நாட்டின் காஃபி உற்பத்தியில் எழுபது சதவீதத்துடன் கர்நாடகா முதலிடம் வகிக்கிறது. அடுத்த இடத்துல கேரளா, அடுத்த தமிழ்நாடு. அப்போ தமிழ்நாடு வந்து காஃபி உற்பத்தியில் மூணாவது பிளேஸு, கர்நாடகா வந்து எழுபது சதவீத உற்பத்தியுடன் முதலிடம் எடுத்திருக்காங்க. அதே போல் நவம்பர் பதினஞ்சாம் தேதி பழங்குடியினுடைய பெருமை தினம், அதாவது பிர்சா முண்டா தினம்னு சொல்லுவோம் நம்ம, ஜன்ஜாத்திய திவாஸ். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி பிர்சா முண்டா தினமாக கொண்டாடுறோம். ஸோ பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய வந்தே மாதரம் பாடலோடைய நூற்றி ஐம்பது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் தான் வந்து இது எழுதியிருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் ரவீந்திரநாத் தாகூர் கல்கத்தா மாநாட்டில் வந்து பாடிருப்பார். அதே போல் சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினமும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் கொண்டாடுறோம். நாட்டுடைய காப்பி உற்பத்தியில் எழுபது சதவீதம் கர்நாடகா ஃபஸ்ட் இடம், சா கர்நாடகா ஃபஸ்ட் இடம், Kerala second, Tamil Nadu third place. அதே போல் பிர்சா முண்டோடைய பிறந்த தினத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஆண்டும் ஜன்ஜாத்திய திவாஸ்னு கொண்டாடுறோம். அதாவது பழங்குடியினர் தினமாக கொண்டாடுறோம். எப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து. அடுத்த குஜராத்தை ஒட்டிய பாகிஸ்தான் எல்லையில் இந்திய திரிசூல் முப்படை பயிற்சி. குஜராத் மற்றும் ராஜஸ்தானை ஒட்டிய பாகிஸ்தான் எல்லையில் இந்திய ராணுவம் விமானப்படை மற்றும் கடற்படை ஒருங்கிணைந்து மேற்கொண்ட பயிற்சி தான் வந்து திரிசூல் பயிற்சி. இது வந்து கூட்டு பயிற்சி, சரிங்களா? ஏன்னா சார் கிரீக் எல்லையில் பாகிஸ்தான் அத்துமீற நினைச்சா இவங்க வந்து இந்த பயிற்சியை நடத்தி இதன் மூலிமா வந்து வெற்றி பெற்றுருவாங்க. ஸோ அதனால தான் வந்து திரிசூல் பயிற்சி வந்து கொண்டாடுறாங்க. எங்கன்னா குஜராத் மற்றும் ராஜஸ்தான் எல்லையை ஒட்டிய பாகிஸ்தான் எல்லையில்.
அடுத்த பளுதூக்குதல் உலக சாதனையுடன் தங்கம் வென்றார் பிரீத்தி மிஸ்தா. பக்ரைனில் நடைபெற ஆசிய யூத் விளையாட்டுப் போட்டியிலிருந்து பளுதூக்குதலில் இந்தியாவின் பிரீத்தி பிரீத்தி ஸ்மிதா வந்து தங்கம் வென்றிருக்காங்க. தொண்ணூற்றி ரெண்டு கிலோ எடைப்பிரிவிலிருந்து உலக யூத் சாதனையை வந்து அமைச்சிருக்காங்க பிரீத்தி ஸ்மிதா. அடுத்து அமெரிக்க தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கமலா ஹாரிஸ் சொல்லியிருக்காங்க. வந்து இந்திய நாட்டை சேர்ந்தவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் தான் மீண்டும் போட்டியிட வாய்ப்புள்ளதாக ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த முன்னாள் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து குடியரசுக் கட்சியின் டொனால்டு ட்ரம்ப் வந்து வெற்றி பெற்று நாட்டினுடைய நாற்பத்தி ஏழாவது அதிபராக வந்து பதவியேற்றிருக்காரு. இதே போல் பிரச்சாரத்தை நினைவு கூர்ந்து கமலா ஹாரிஸ் வந்து எழுதியுள்ள நூற்றி ஏழு நாட்கள் என்னும் புத்தகம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எலெக்ஷன் நின்றுருப்பாங்க, இவங்க தோற்றுருப்பாங்க. அப்போ வந்து நூற்றி ஏழு நாள் பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து நினைவு கூர்றாங்க. நூற்றி ஏழு நாட்கள் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காங்க. அதே போல் ஹாரிஸ் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் முதல் பெண் துணை அதிபராக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தஞ்சி ஜனவரி வரை பதவி வகித்தார். ஸோ இவங்க வந்து மேபி வந்து பிரதமராக ஆயிட்டாங்க, ஜனாதிபதி ஆயிட்டாங்க அப்படின்னா, சாரி அதிபராக ஆயிட்டாங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய முதல் பெண் அதிபர்னு இவங்க தான். அதே போல் இந்தியாவிலேயே முதல் முறையாக வேளாண்மை துறைக்கென தனி நிதிநிலை அறிக்கையை வந்து வழங்கிய விவசாயத்தை மேம்படுத்துவதுதான் இந்த திராவிட அரசு. அப்போது இந்தியாவிலேயே முதல் முறையாக வேளாண்மைக்குன்னு தனித்துறையை உருவாக்கிய அரசுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு. எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு பட்ஜெட்டில் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ தினமணியிலிருந்து முக்கியமான நியூஸோட தான் அடுத்து இந்து தமிழுக்கு போவோம். உலகின் இயற்கை அதிசயங்களில் ஒன்றான பெரிட்டோ முரேனா பனிப்பாறை அர்ஜென்டினாவின் சண்டா குரூஸ் மாகாணத்தில் உள்ளது. இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த பனிப்பாறையின் சிதைவு ஈர்க்கக்கூடிய இயற்கை காட்சிகளில் ஒன்றாகும். அப்போ உலகின் இயற்கை அதிசயங்களில் ஒன்றான பெரிட்டோ முரேனா பனிப்பாறை எங்கே இருக்குன்னா அர்ஜென்டினாவுடைய சாண்டா குரூஸ் மாகாணத்தில் இருக்குது. மத கலவரங்கள் மோதல்கள் நிகழாமல் தடுக்கும் வகையில் தமிழக காவல்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் சிறப்பு பிரிவு உருவாக்கப்பட்டது. தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவதற்காக மூளைச்சலவை செய்யப்பட்டவர்களை நல்வழிப்படுத்தும் பணியையும் இந்த பிரிவு மேற்கொள்கிறது. அப்போது தமிழகத்தில் வந்து எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல், மக்கள் கலவரம் நடக்காமல் இருக்குது. சிறப்பு பிரிவு எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். அடுத்த சென்னை ராஜாஜி சாலையில் அமைந்துள்ள பொது அஞ்சலகத்தின் கம்பீரமான கட்டிடம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் கோதிக் கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டது. இது பிரிட்டிஷ் காலனித்துவ நிர்வாகத்தினுடைய முக்கிய தொடர்பு களத்தில் ஒன்று. சோவியத் யூனியன் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை நீடித்த உலகின் பெரிய கம்யூனிஸ்ட் நாடாகும். இது ரஷ்யா மற்றும் பல நாடுகளை உள்ளடக்கிய சோவியத் சோசலிச குடியரசுகளின் ஒன்றியமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இது பதினைந்து சுதந்திர நாடுகளாக பிரிந்தது. அப்போது சோவியத் யூனியன்றது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பதினஞ்சு சுதந்திர நாடாக பிரிஞ்சிருக்கு. உலகின் உயரமான கட்டிடம் துபாயில் உள்ள புர்ஜ் கலிஃபா எட்நூற்றி இருபத்தெட்டு மீட்டர், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினேழு அடி உயரம் கொண்டது. இது ரெண்டாயிரத்தி பத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. இதில் குடியிருப்பு மற்றும் வணிக பயன்பாட்டுக்கான தளங்கள் அடங்கியுள்ளன. அப்போது உலகின் உயரமான கட்டிடம் வந்து பார்த்திங்கன்னா துபாயில் இருக்க புர்ஜ் கலிஃபா எட்நூற்றி இருபத்தெட்டு மீட்டரு, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினேழு அடி, ரெண்டாயிரத்தி பத்தில் கட்டி முடிச்சிருப்பாங்க.
பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம் உலக அதிசயங்களில் ஒன்றான இத்தாலியில் உள்ள பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணில் கட்டப்பட்டது. அதன் அடித்தளம் மென்மையான நிலத்தில் அமைந்திருப்பதால் சாய்ந்து கொண்டிருக்கிறது. அப்போது பைசா நகரம் எப்போ கட்டுறாங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு தான் அந்த பைசா நகரத்து கோபுரம் கட்டிருக்காங்க. அடுத்தா பிளாஸ்டிக் கழிவுக்கு உணவு பெறும் திட்டம். சத்தீஸ்கரில் வந்து ஒரு முயற்சியை செஞ்சுருக்காங்க. என்னென்னா பிளாஸ்டிக் கழிவை கொடுத்து உணவு பெறும் திட்டம் வந்து அமல்படுத்தியிருக்காங்க. மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் மோடி வானொலி வழியாக நாட்டு மக்களிடம் உரையாற்றி வருகிறார். அதான் மன் கி பாத் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ மாதந்தோறும் மன் கி பாத் நிகழ்ச்சி எந்த தேதியிலனா வந்து மாதந்தோறும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து பிரதமர் மோடி பேசுகிறாரு. அப்போ தான் சொல்லியிருக்காரு இதை. சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் புதுமையான முயற்சியை சத்தீஸ்கர் அரசு எடுத்துள்ளது. அதற்கு குப்பை கஃபே அப்படின்னு அமைச்சிருக்காங்க. என்னென்னா குப்பையை கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான உணவையோ காஃபியோ வாங்கிக்கலாம். இந்த இடத்த ஒரு கிலோ பிளாஸ்டிக் கழிவு வந்து கொண்டு வந்தால் மதிய உணவு தரப்படும். அரை கிலோ பிளாஸ்டிக் கழிவை கொண்டு வந்தால் அவர்களுக்கு காலை உணவு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்தை வந்து சிறப்பாக செயல்படுத்துகிறாங்க சத்தீஸ்கர் அரசு. எங்கன்னா சத்தீஸ்கரில் அம்பிகார்பூர் அம்பிகாபூர் நகராட்சியில் தான் வந்து செயல்படுத்துகிறாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தினத்துக்கான தினமணி மற்றும் ஹிந்து தமிழில் இருந்த முக்கியமான செய்திகள். தொடர்ந்து நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you to all.